அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புதிய கல்வி திட்டத்தின் கீழ் மாணவர்கள் எவ்வாறு கற்கப் போகின்றார்கள், இந்த கல்வி முறை மூலம் கற்கின்ற மாணவர்கள் ஏனைய மாணவர்களை விட எவ்வாறு சிறந்து விளங்குவார்கள், அவர்களிடம் என்ன மாற்றம் நிகழப் போகின்றது என்பது தொடர்பாகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களும் பார்க்கும் வகையில் ஷேர் பண்ணுங்கள், உங்களது கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக இது போன்ற வீடியோக்களை பார்வையிடுவதற்கு எமது Edu Info YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், புதிய பாடத்திட்டத்தில் கட்டாய பாடங்களுக்கு மேலதிகமாக மேலதிக மொடியூல்களும் இங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மொடியூல்களில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிற்கான தகுதிகளை வளர்ப்பதை அடிப்படையாக கொண்டே இப்பாடத்திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நடைமுறையில் இது மாணவர்களுக்கு எப்படி உதவப் போகின்றது, இதில் மாணவர்களுக்கு என்ன நன்மை உள்ளது, அது மாணவர்களுக்கு எந்த வகையில் பயனளிக்கப் போகின்றது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டிற்கான திறன்கள் என்பது வெறுமனே டெக்னாலஜி மட்டும் கிடையாது. அது ஒரு பிரச்சினைக்கு பல கோணங்களிலிருந்து தீர்வு காணல், படைப்பாற்றல், குழுவாக வேலை செய்தல், இவை அனைத்தையும் விருத்தி செய்வதுதான் இந்த கல்வியின் உண்மையான நோக்கமாகும். இந்த திறன்களை மாணவர்களை அடையச் செய்வதற்காகவே மேலதிக கற்றல் பாடங்கள் மற்றும் நிலைமாற்று திறன் பாடங்கள் என்பன அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இவை இரண்டும் தான் புதிய கல்வி சீர்திருத்தத்தின் விசேட அம்சமாக காணப்படுகின்றது. இந்த மேலதிக கற்றல் பாடங்களும் நிலைமாற்றுத் திறன் பாடங்களும் மாணவர்களின் ஆழமான கற்றலுக்கு முன்னோடியாக இருக்கின்றது. இது ஆழமான கற்றலுக்கு ஒரு பரந்த அறிவை கொடுக்கின்றது. மாணவர்களிடம் அனைத்து வழிகளையும் முன்வைத்து இதில் உங்களுக்கு எதில் ஆர்வம் உள்ளதோ அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், அதில் நீங்கள் சுதந்திரமாக கற்றுச் செல்லுங்கள் என்று மாணவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கும் கற்றலில் மாணவர்களின் விருப்பத்திற்கேற்ப தெரிவுகளை மேற்கொள்ளும் வகையில் இந்த கல்வி திட்டம் அமைந்துள்ளது. இந்த மேலதிக கற்றல் பாடங்கள் என்பது அதற்கு இன்னும் ஒரு பேருண்டு, படைப்பாக்க ஆய்வு பாடங்கள். அதாவது மாணவர்களின் படைப்பாற்றலை விருத்தி செய்வதற்காகவே இந்த பாடங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பாடங்கள் தொடர்பான தகவல் நான் ஏற்கனவே வீடியோக்களில் பதிவிட்டிருக்கின்றேன், அதனை முழுமையாக பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஆறு பாடங்கள் மாணவர்களுக்கு மேலதிக கற்றல் பாடங்களாக வழங்கப்படும். அதில் மாணவர்கள் மூன்றை தெரிவு செய்ய வேண்டி ஏற்படும். இங்கு ஒவ்வொரு பாடத்திற்கும் மேலதிக ஆய்வு தொகுதியின் பெயர் உள்ளது. அதாவது கணிதத்தினை தெரிவு செய்யும் மாணவர்கள் நேரடியாக கணிதம் என்று அந்த பாடம் நடைபெறாது. அது மாணவர்கள் விரும்பும் அளவிற்கு எண்களுடன் விளையாடுவோம் என்று பெயர் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று விஞ்ஞானம் வினவும் மனதிற்கான பிரவேசம், வரலாறு என்றால் அது வாழ்வின் கதை எனும் முடிவில் உள்ளது. இலக்கிய ரசனை எனும் போது இலக்கிய ஊற்று எனும் தலைப்பில் முடிவில் உள்ளது. இவ்வாறு இந்த மொடியூல்களின் பெயர்களை மாற்றி அமைத்திருப்பதற்கான காரணம் என்னவென்றால் மாணவர்களுக்கு பாடங்களில் ஒரு விருப்பத்தை ஏற்படுத்துவதாகும். இந்த பாடங்கள் மாணவர்களை கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனாலேயே அதன் பெயர்களையும் மாணவர்களின் கற்றல் ஆர்வத்தை தூண்டும் வகையில், மாணவர்களை கவர்ச்சியாக வைத்துக் கொள்ளும் வகையில் அதன் பெயர்களும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பெயரில் ஒரு சிறிய கவர்ச்சியை காட்டியிருந்தாலும் இந்த பாடங்களின் கட்டமைப்பில் தான் சிறப்புகள் நிறைந்திருக்கின்றன. இங்கிருக்கின்ற ஆறு பாடங்களிலிருந்து மாணவர்கள் மூன்று பாடங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் அந்த தேர்வு முறை சாதாரணமாக இருக்காது. மாணவர்கள் வெவ்வேறு துறைகளை தேர்ந்தெடுப்பதை உறுதி செய்யும் வகையில் சில விதிமுறைகள் உள்ளது.
அதாவது ஒரே பாடத்தொகுதியிலிருந்து மாணவர்கள் இரண்டு பாடங்களை தேர்ந்தெடுக்க முடியாது. சுற்றறிக்கைகளில் பாடங்களை தொகுதியாக்கல் பற்றி இன்னும் சரியாக வரையறுக்கப்படவில்லையாயினும் தற்போது பாடசாலைகளில் இந்த ஆறு பாடங்களையும் தொகுதிகளாக வகுப்பது அதிபரின் கடமையாகும். எனவே அதிபர் ஒரே தொகுதி பாடங்களை மாணவர்கள் தெரிவு செய்யாத வகையில் அவற்றை தொகுதிகளாக வகுக்க முடியும். உதாரணமாக, ஒரு மாணவன் ஒரு பாடமாக தொழில்நுட்ப பாடத்தை தெரிவு செய்திருந்தால் இன்னொரு பாடமாக கலை அல்லது ரசனை பாடங்களில் ஒன்றை தெரிவு செய்யும் வகையில் பாடங்களை வகுத்து கொள்ள வேண்டும். ஒரே துறையிலிருந்து மாணவர்கள் இரண்டு பாடங்களை தெரிவு செய்யாத வகையில் அந்த தொகுதிகளை வகுத்து கொண்டால் போதுமானது. நீங்கள் சில வேளை நினைக்கலாம், இது மாணவர்களை குறித்த பாடத்தை எடுப்பதற்கு கட்டாயப்படுத்துவது போல் இருக்கின்றது என்று. ஆனால் இது கட்டாயப்படுத்தல் அல்ல, இது மாணவர்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவதாகும். உதாரணமாக, ஒரு விஞ்ஞானிக்கு கலைநயம் தேவை, அதேபோல் ஒரு கலைஞனுக்கு அறிவியல் அறிவு தேவை. இந்த இரண்டு சிந்தனை முறைகளையும் இணைக்கும் போதுதான் புதுமையான தீர்வுகள் பிறக்கும். இந்த சிந்தனை மாற்றங்கள் தான் மாணவர்களுக்கு இப்போது தேவை. இது மாணவர்கள் பல துறை அறிவை பெறுவதை உறுதி செய்கின்றது. ஒரு விடயம் தொடர்பான பரந்த கண்ணோட்டத்தை வளர்ப்பதுதான் இதன் அடிப்படை நோக்கமாகும். உலகளாவிய கல்வி சிந்தனைகள் பாடங்களை பிரித்து பார்ப்பதில்லை. குறித்த ஒரு திறனில் நீங்கள் வெற்றியடைந்து கொண்டிருந்தாலும் ஏனைய திறன்களும் உங்களிடம் வளர வேண்டும். அதுதான் உண்மையான அறிவு. இதையே உலகளாவிய கல்வி சிந்தனைகள் முன்னிறுத்தி நிற்கின்றன. சிறிய வகுப்புகளிலே மாணவர்களுக்கு இவ்வாறு அனைத்து துறைகளையும் கற்கும் வாய்ப்பு இருந்தால்தான் எதிர்காலத்தில் உயர்தரத்தில் மாணவர்கள் தனக்கு பிடித்த தனக்கு பொருத்தமான துறையை சுதந்திரமாகவும் இலகுவாகவும் தெரிவு செய்து கொள்ள வாய்ப்பாக அமையும். இதன் அடிப்படையிலேதான் இந்த மேலதிக கற்றல் பாடங்கள் படைப்பாக்க ஆய்வு பாடங்கள் என்ற தலைப்பில் சிறந்த மொடியூல்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நிலைமாற்றுத்திறன் பாடங்கள். இந்த நிலைமாற்றுத்திறன் பாடங்கள் இது வகுப்பறைக்கு வெளியே மாணவர்கள் கற்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. இது செய்முறை வழி கல்வியாகும். பாடசாலையின் சூழல், சமூக வளங்களை பயன்படுத்தி இந்த பாடங்களை கற்பிக்க வேண்டும். இந்த நிலைமாற்றுத்திறன் பாடங்கள் இரண்டு பாடங்கள் காணப்படுகின்றது. ஒன்று உலகளாவிய கற்கைகள், அடுத்தது சமூக சேவைகள். இந்த உலகளாவிய கற்கைகளில் பன்முகத்தன்மையுடன் வாழ்தல் எனும் தலைப்பில் ஒரு மொழியில் உள்ளது. அடுத்தது சமூக சேவை பாடங்களாக மனிதநேய பணிகள் காணப்படுகின்றன. அதில் மூன்று மொடியூல்கள். ஒன்று மனநிறைவான சிரிப்பிற்கு அன்பின் கரங்கள், மாணவர் வாழ்க்கைக்கான பலம், குறைவான கழிவுகளுடன் அழகான வாழ்க்கை. இந்த உலகளாவிய கற்கைகள் மற்றும் சமூக சேவைகள் மாணவர்களின் சமூக அக்கறையை இள வயதிலிருந்தே வளர்க்கும் முயற்சியாக காணப்படுகின்றது. இதில் மாணவர்களுக்கு project management, planning, team work என்பன எல்லாம் உருவாகும் வகையில் இந்த மொழியில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக, மாணவர்கள் பாடசாலைகளில் அல்லது பாடசாலை நூலகங்களில் உள்ள பழைய புத்தகங்களை ஒன்று திரட்டி ஒரு புதிய சிறுவர் நூலகத்தை உருவாக்குதல். இவ்வாறான செயற்பாடுகளே இந்த மொடியூல்களின் மூலம் மாணவர்களுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதே திறனை மாணவர்கள் பல்வேறு இடங்களிலும் பயன்படுத்தக்கூடிய ஆற்றலும் வளரும். இந்த பாடங்களின் நோக்கம் ஒரு பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்க கற்றுக் கொடுப்பது அல்ல, மாறாக சமூக தேவைகளை இனங்காண ஆர்வமூட்டுவதோடு ஒரு சமூக தேவையை எவ்வாறு இனங்காண்பது, அதற்கு எப்படி ஒரு தீர்வை உருவாக்குவது என்பதை கற்றுக் கொடுப்பதாகும். இது ஒரு சமூக பொறுப்புணர்வுள்ள பிள்ளையாக உருவாவதற்கு வழி சமைப்பதோடு தலைமைத்துவ பண்பு, சிக்கல் தீர்க்கும் ஆற்றல் என பல்வேறு திறன்களை மாணவர்களிடம் வளர்ப்பதற்கு உதவும். எனவே இந்த புதிய கல்வி திட்டத்தின் கீழ் மாணவர்கள் எவ்வாறு செயற்பாடுவார்கள் என்று கேட்டால், இந்த கல்வி வெறும் ஏட்டுக்கல்வி அல்ல, இது வாழ்வியற் கல்வி. எனவேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து புதிய கல்வி திட்டத்தின் கீழ் கற்கின்ற மாணவர்கள் மிகவும் வித்தியாசமாக இருக்கப் போகின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படுகின்றது. எங்களுக்கு சாதாரணமாக பார்த்தால் ஒரு தேவையற்ற பாடமாக அது காணப்பட்டாலும் அதன் உண்மையான நோக்கம் மிக பரந்துபட்டதாகும். உதாரணமாக வாழ்க்கைக்கான தொழில்நுட்பம் போன்ற பாடங்களில் உள்ள தென்னை, தேயிலை போன்ற விவசாய பாடங்களை சாதாரணமாக நாங்கள் நோக்கினால் இது ஒரு விவசாயம் சார்ந்த பாடமாக காணப்படும். ஆனால் இந்த பாடங்களின் நோக்கம் எல்லோரையும் விவசாயிகளாக மாற்றுவதல்ல. உணவு எங்கிருந்து வருகின்றது, அதற்கான ப்ரொசஸ் எவ்வாறு உள்ளது என்பது தொடர்பாக அதன் முக்கியத்துவத்தை மாணவர்கள் உணர வைப்பது. அந்த உற்பத்தி செயற்பாடுகளை மாணவர்கள் அவதானித்து அந்த செயற்பாடுகளை விருத்தி செய்வதற்கான கண்டுபிடிப்புகளையும் படைப்புகளையும் மாணவர்கள் உருவாக்குவதற்கான சிந்தனையை மாணவர்களிடம் ஏற்படுத்த வேண்டும். எனவே மாணவர்களை அந்த சூழலுக்கு பழக்கப்படுத்துவதனூடாக மாணவர்களின் சிந்தனையை உற்பத்தி மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு ஏற்ற வகையில் விருத்தி செய்வதே இந்த பாடங்களின் நோக்கமாகும். இதன் மூலம் மாணவர்கள் உணவு பாதுகாப்பு, அதன் நிலைத்தன்மை போன்ற விடயங்களையும் கற்றுக்கொள்வார்கள். இது மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் அது தொடர்பான தொழில்களில் ஈடுபடும் போது முன்னறிவை கொண்டவர்களாக மாற்றுவதற்கு உதவுவதாக இருக்கும். எனவே இந்த திட்டத்தின் கீழ் மனப்பாடம் செய்வது குறைந்து ஆராய்ந்து முயற்சி செய்து கற்றுக்கொள்ளும் அனுபவம் அதிகமாக இருக்கும். எனவே மாணவர்கள் நாளாந்தம் பல்வேறு செயற்பாடுகளில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக மாணவர்கள் ஒரு கணித புதிரை விடுவிப்பார்கள், ஒரு கவிதையை எழுதுவார்கள், பாடசாலை தோட்டத்தில் வேலை செய்பவர்களாக காணப்படுவார்கள், பாடசாலையில் உள்ள மாணவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயற்சிப்பார்கள். அதேபோல் பின்னேற வேலைகளில் அவர்களுடைய பகுதியில் உள்ள ஒரு பிரச்சினைக்கு தீர்வு காண நண்பர்களோடு சேர்ந்து திட்டம் போடுவார்கள். இவ்வாறு இந்த கல்வி முறையின் கீழ் ஒரு முழுமையான கற்றல் அனுபவம் மாணவர்களுக்கு கிடைக்கும். எனவே ஒட்டுமொத்தமாக இந்த கல்வி திட்டத்தின் கீழ் மேலதிக மொடியூல்களின் ஊடாக மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற திறன்களை நாங்கள் நோக்குகின்ற போது மாணவர்கள் அவர்களுடைய ஆர்வத்தை அவர்களே கண்டறியக்கூடிய ஒரு சுதந்திரம் கிடைக்கின்றது. மாணவர்களுக்கு பாடங்களை தெரிவு செய்வதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. மாணவர்களுக்கு படைப்பாற்றல், பகுப்பாய்வு, நடைமுறை திறன்கள் என்பன வளர்க்கப்படுவதற்கான முழுமையான ஒரு வளர்ச்சி அனுபவம் அங்கு கிடைக்கின்றது. இங்கு ஒரு நிஜ உலக தொடர்பு கிடைக்கின்றது. இந்த பாடங்கள் வாழ்க்கை, சமூகம் மற்றும் எதிர்காலத்தோடு நேரடியாக தொடர்புபடுத்தப்படுகின்றது. இது வலுவான அடித்தளத்தை அமைத்து கொடுக்கின்றது. அதாவது உயர் வகுப்புகளில் சரியான பாடங்களை எதிர்காலத்தில் தேர்ந்தெடுப்பதற்கான அடிப்படையை மாணவர்களுக்கு இள வயதிலிருந்தே அமைத்து கொடுக்கின்றது. இது ஒரு சிறந்த கொள்கையாகவும் தொலைநோக்கு பார்வையுடையதாகவும் இருக்கின்றது. ஆனால் இதன் உண்மையான வெற்றி இது எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்பதில் தான் தங்கியிருக்கின்றது. ஏனென்றால் எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் சிதைக்கின்ற சக்தி மோசமான நடைமுறைப்படுத்தலுக்கு உண்டு. அந்த வகையில் இதை நடைமுறைப்படுத்துவதிலும் அதனை ஏற்றுக்கொள்வதிலும் யதார்த்தங்களை புரிந்து செயற்படுவதிலும் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் மனப்பாங்குகள் வலுப்பெறுவது அத்தியாவசியமாகும். அதனையும் தாண்டி வெறுமனே மேலதிகாரிகளின் உத்தரவுகளை யதார்த்தத்திற்கு அப்பால் அப்படியே நடைமுறைப்படுத்த திணிக்கின்ற செயற்பாடுகளில் இருந்து பாடசாலை அதிபர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள், கல்வி பணிப்பாளர்கள் என அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டியுள்ளது. இவ்வாறான கல்வி அதிகாரிகள் அடிமட்ட வேலைப்பளுக்களை குறைக்க உதவி செய்வதோடு நடைமுறை சிக்கல்களை உரிய இடங்களுக்கு எத்தி வைக்கும் செயற்பாடுகளை மேற்கொள்வதிலும் அதற்கான தீர்வுகளை கொண்டு வருவதிலும் அக்கறை கொள்ள வேண்டிய தேவை உள்ளது. ஒட்டுமொத்த ஆளணியும் சேர்ந்து பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும், கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு ஆசிரியர்களின் பங்குதான் அதிகம் என்றாலும் ஆசிரியர்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு தீர்வுகள் எட்டப்படவில்லையாயின் உளவியல் ரீதியாக ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பை இந்த கல்வி திட்டத்திற்கு பெற முடியாது போகும். எனவே ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பை அவர்கள் விரும்பி வழங்கும் சூழலை ஏற்படுத்தினால் இதனை வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும். ஒரு கல்வி மாற்றம்தான் சமூகத்தின் மாற்றமாகும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த அனைத்து தரப்பினரதும் ஒத்துழைப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதை கூறி தொடர்ந்து இது போன்ற எமது தகவல்களை பார்வையிடுவதற்காக எமது Edu Info YouTube சேனலை Subscribe பண்ணிக் கொள்ளுங்கள். உங்களது கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.